தங்கச்சி விடாத விஜய், அடி அடி குத்து சொல்றேன். மூக்க பார்த்து அவன் கொப்பரன அடிமா, அவர் தான் பேசினார், அடி. என்ன நாடகம் பார்த்துக்கிட்ட ஓங்கி அரைஞ்சான.
என்ன சொன்னீங்க? என்ன?
டேய் நீ அடிமாங்கிறேன் அவரை.
ஏன் இவரு போய் நான் அடிக்கணும்?
கொப்பரனா அவரை ஏன் அடிக்கிறியா?
அதான்டா அறியறேன்.
நீ என்னம்மா சொன்ன?
என்ன சொன்ன?
என்னை வந்து இந்த மாதிரிலாம் பேசினாரு பண்ணாரு, நான் விட மாட்டேன் அவரை அப்படின்னு சொன்னீல்ல.
ஆமா, ஹரிகரன் சொல்லிக்கிட்டு இருந்த.
அந்த ஹரிஹரன் தான் இவர்.
யாரு?
இவர் தான் அந்த ஹரிஹரன்.
ஏய் ஏய் ஏன் லூசு, இந்த மைக்கு புறம் குளோஸ் பண்ண விட மாட்டாடா அவ. ஏய் மெண்டலு, ஏய்
ஐயோ, இறைவா, நாதா, சுவாமி, பிரபு!
என்ன என்ன ஓதா என்னடா அடி பைத்தியம் முடிச்சு வச்சிருக்கிய? என்ன
ஐயோ துரைராஜன், நான் மோசம் போயிட்டேன், நான் மோசம் போயிட்டேன்.
மோசம் போயிட்டியா? ஐயோ
அதான் ஒரே வாடை,
என்ன மோர்சன்
ஐயோ, நான் மோஷன் போயிட்டேன்.
அதான் ஒரு வாடை.
போயிட்டான்.
வகுத்தால போதா?
ஐயா அங்கிட்டு போ.
ஐயோ ஐயோ, நீங்க தான், நீங்க தான் ஆர்பி ஹரிகரனா?
என்னடி ஆச்சு? ஏ பைத்தியா, எதுக்கு இப்ப பதற கடந்த? நான் தான் நான் தான் இப்ப என்ன இருக்கு?
ஐயோ, அவர் உள்ள இருக்காரு, நான் மேடையில் அவரை போடா வாடா அவனே
இல்ல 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 இல்ல, என்னமோ கச்சரா மச்சரா ஆச்சா போச்சாக்கா அவர் வந்தான்னு படி புடிங்கி புடிங்கி கிழிச்சு போடுவேன்.
என்னைய
இப்ப சொரிய கொடுத்த மாட்டாட்டு நிக்கிறீ என்ன?
என்னங்க நீங்க பெரிய பப்புன்னு, நீங்க நாடக உலக செவாலியர் சிவாஜி கணேசன், அப்புறம் உலக நாயகன், அப்புறம் அப்புறம் என்ன செவாலியர் சிவா, அப்புறம் இன்னொன்னு என்னது பட்டம், கலை சுடர்மணி எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆ சரி அதுக்கு என்ன?
நான் தெரியாம பேசுறேன், மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க.
பல்கலைக்கழகம்.
நடராஜன்,
மன்னிப்பு கேளு
அட என்னடா இது?
என்னை மன்னிச்சுக்கோங்க.
கேளு. ஐயோ அவர் இனிமேல் எப்ப பாக்குறது கேளு. ஆமா
என்ன அது புடி துணியா கிடக்கு?
ஏன் இருடி, இப்படி புடிச்சு புடிச்சு தாண்டி களி புடி குஞ்சா போச்சு.
என்னங்க?
மன்னிப்பு கேட்கறது யாரும் இப்படி கேட்டு நான் பாக்குறடா.
நீ எவ்வளவு பேசியிருக்கியா தெரியுமா?
இல்ல காலை பிடிச்சி மன்னிப்பு
மரியாதை அவர்கிட்ட மன்னிப்பு கேளு.
ஐயோ, ரசிகர் யாரும் சொல்லி கொடுத்துறாதீங்க அவருக்கு.
கேட்பாங்க சரி.
அவர் உள்ள இருந்தா காது கேட்காது. நான் இப்படி எல்லாம் உன்கிட்ட விழுந்துகிட்டு
அப்ப நடிப்பா?
மன்னிப்பு கேட்பேன்னு நினைச்சியா?
ஓஹோ, இதெல்லாம் செயல்முறை விளக்கமா?
இந்த சரீரமே அழிச்சாலும் சரி, ஹரிகரங்கிட்ட மன்னிப்பு கேட்டதா திருச்சி விஜி சரித்திரமே கிடையாது.
இப்பதான் பூரா வீடியோவே ஆகி போச்சு. அப்புறம் இன்னும் என்னது சரித்திரம் இருக்குன்னு இல்ல என்னன்னு?
ஐயோ, வீடியோ சென்சார் கட் பண்ணுங்கப்பா, எப்பா கட் வந்துட்டாரு, மன்னிப்பு
ஆட்ட ஏய் திருஞ்ச அலையிற கிடந்து எதனா பிடிக்கலாம்னு வாங்க. வெளுத்து புடி வெளுத்து. பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு. வாயை அடக்கி பேசு முதல்ல.
அப்படி ஒண்ணு சட்டம் கிடையாது.
ஏய் பொம்பளை
அப்படித்தான். என்ன ஏங்கிற?
ஆகா
என்ன ஏங்கிற? என்ன என்ன?
ஆள் ஆளுக்கு வர்ற பொம்பளை பூரா நாங்க புள்ள பக்கிறோம், பெக்க முடியுமா பெக்க முடியுமான்னு எங்களை ஆஃப் பண்றீங்க.
சரி,
ஆஃப் பண்ற மேட்ரு இன்னையோட ஆஃப் பண்றேன்.
எத?
நான் புள்ள பெக்கிறேன்,
ஹலோ, ஒரு
ஐ
மறு பேச்சு இல்ல.
இந்த இருங்க, மாசமா இருக்கையில பிறண்டு கூட படுக்க முடியாது, எந்திரிச்சு தான் திரும்பி படுக்கணும்.
பேச்செல்லாம் பேசக்கூடாது.
புள்ள என்ன புள்ள பெக்கிறாங்களா?
அரே ஐயா, இங்க இரு. ஏன் எந்திரிச்சு பிறண்டு படுக்காம எந்திரிச்சு உட்காந்து படுக்கிறாளையா?
கை சுளுக்கிக்கியா புள்ளைக்கு?
எது
இந்த பக்கம் திரும்பினா கால் சுளுக்கிக்கும், மல்லாக்கப்படுத்தா புள்ள நெஞ்சுக்கு வந்துரும்.
அது பிள்ளைக்காக நீங்க படுக்கல, எனக்கு தெரியும். மல்லாக்கா படுத்தா புள்ள நெஞ்சுக்கு ஏறிக்குச்சுன்னா நம்ம உசுருக்கு ஆபத்து, செத்து போயிரும்னு தான் மூதேவி நீங்க எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்து படுக்கிறீங்க.
பின்ன நாங்க உசுராந்தா தானே புள்ள வெளியில வரும்.
உங்க உசுரை பயன் தான் செய்றீங்க. உன்னை சொல்லிவிட்டில, நான் புள்ள பெக்கிறேன். பொய்யக்கரை விட்டு மேடையில இதுக்கு உட்காந்து சான்றா வைக்கிறேன்.
ஏய் ஆம்பளை ஆம்பளை புள்ள பெக்கிறியா?
இது வரலாற்றுல இடம் பிடிக்கணும். நான் புள்ள பெக்கிறேன் பெக்கிறேன், நீ என்னைய மாசமாக்குவா.
ஏய் லைட்ட நிப்பாட்டு, லைட்ட நிப்பாட்டியா?
அதெல்லாம் எனக்கு லைட் எரியணும், வெளிச்சமா இருக்கணும்.
ஏய் எனக்கு லைட் எரிஞ்சா தூக்கம் வராதியா?
எனக்கு வெளிச்சம் வேணும்.
ஐயா எனக்கு வெளிச்சம் இருந்தா வெக்கமா வரும்.
அதெல்லாம் பேசாத.
ஐயா துரைராஜனே, அட
என்னை நீ மாசமாக்கு, மாசமாக்கிட்டு நான் புள்ள பெக்கிறேன் வா.
சரி படுயா.
அந்த பேச்சாம வா.
அட படுக்காம எப்படி புள்ள பக்கிறது?
ஏன் படுத்தான் செய்யணுமா?
ஆமா நின்னுகிட்ட செய்வோமா?
பல டிசைன் இருக்கு, நீ வா வா, என்னை மாசமாக்கு. பொய்யா எனக்கு என்ன நடந்தாலும் சரி, என்னை
குருசாமி பொறுமையா இருங்க.
என்ன ஏய் நீ போ, ஏய் நீ போயா.
சும்மா சின்ன கும்பிடு கேட்கிறேன் குருசாமி, குருசாமி கோவத்தை குறைங்க.
இவ்வளவு நேரம் அவளுக்கு சவடால பேசுன. ஏய் என்ன குருசாமி புடுங்கணும் சாமி போயா.
ஏங்க மாலை ஓட்டுக்கிட்டு கோவப்படக்கூடாது. நீங்க என்ன சொன்னீங்க?
அதுக்காக நான் புள்ள பெக்கிறேன், அவளை மாசமாக்க சொல்லு.
பொறுமையா இருங்க, நீங்க இருங்க. நீங்க ஏன் ஜெயிச்சிய போங்க, அங்கே போய் நின்னுங்க. நீ இருமா இருமா, நான் பேசிக்கிறேன்.
என்னண்ணே விட்டு கொடுத்து போற?
நான் கொஞ்சம் பொறுமையா இருங்க. சும்மா இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் நீங்க வந்துக்கிட்டு. ஆமா அம்மா, நீ என்ன மாசமாக்குமா? நீ குணாரு வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஏய் நீ அண்ணன் வேணும் எரும மாடு.
நீ என்ன மாசம்
ஏய் ஐயா அந்த ஆளாவது பப்புனு நான் டான்ஸ், நீ அண்ணன் வேணும்.
நீ வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஐயா இப்ப வரிசையா வா, பக்கமணி வரிசையா வா,
நீ சும்மா இருக்க, நீ போடா.
அட இரா,
வரிசையா வா.
நீ என்ன மாசமாக்குமா? இது
அட இரா,
இந்தாங்க இந்தாங்க.
நேரம் இல்லை.
ஹலோ சாமி, குருசாமிங்க. ஏ ரெண்டு குருசாமிங்க, ஏ குருசாமிகள், ஏ ரெண்டு குருசாமிங்க.
ஏ இரா, ஏ இருமா, ஏ இருமா, நீ வாங்க.
ஐயா என்னங்க?
நீ வேகமா வந்து இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க போகணுமா? நீங்க இருங்க குருசாமின்னு என்னை ஆஃப் பண்ணிவிட்டு நீ இதுக்குத்தான் அந்த ஆட்ட மாட்டியாடா? ஏ நீ இந்த உள்குத்தி வியாபாரம்
உங்களுக்கு ஒண்ணா
ஏயா உங்க கும்பலே மாலை போட்டிருக்கீங்க.
பண்ற. நீ அந்த பிள்ளைய சோழி வாக்குறதுக்கு நான் தான் புரோக்கரா உனக்கு?
நீங்க பொறுமையா வேடிக்கை மட்டும் பாருங்க.
நான் என்ன மயிருக்குடா வேடிக்கை வாக்குறேன்? ஆமா நீ வாமா.
அண்ணன் முறையே மாறிடுச்சே.
நீ மாசமாக்கணும்னு ஆரம்பிச்சீன்னா வரிசையா ஒவ்வொருத்தனா வருவாங்க.
அம்மா வேணாப்பா.
இங்க பூரா பையில ரவுண்டில் வெட்டி வருவாங்க.
அதானே எத்தனை பேத்துக்கு புள்ள கொடுக்கறது?
நீ எவன் வந்தாலும் நீ மாசமாக்க முடியாது. நான் சொல்றேன் கேளு, நீ மாசமாக்கினாலும் நான் மாசமாக்கினாலும் புள்ள பக்கிறது நீதான்.
தெரியுதுல்ல வெங்காயம்.
தெரிஞ்சுக்க, டேமேஜ் உங்களுக்கு தான்.
வேலி மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல வேலி விழுந்தாலும் கிளியறது சேலைதான்.
ஆ. ம்ம்.
அங்கதான் நினைச்சுக்கிறேன்னா.
சேலை கிளியறது உங்களாலன்னு இப்ப தெரியுதா?
தெரியுதா இல்ல?
ஆ.
ஆபத்து யாருக்கு?
யாருக்கு?
உனக்கு ஒரு புரியுற மாதிரி சொல்லிட்டா.
என்ன புரியுற மாதிரி? பண்ண பைத்தியமா?
அப்படி இல்லம்மா, தெளிவா புரியுற மாதிரி சொல்றேன்.
அப்ப தண்ணியை போட்டு நிக்கிறேன் மேடையில.
அச்சா, நான் சொல்லுவேனா?
ஆ. ஆ.
அப்படியே சாப்பிட்டாலும் வெளியே தெரியக்கூடாது, அதான் முக்கியம்.
ஆ, தெரியுதுல்ல?
கண்ணியமா செய்யணும். இப்ப நான் உனக்கு சொல்றேன்.
ஆ. சொல்லுங்க.
பெண்கள் எல்லாம் பால் மாதிரி, ஆண்கள் எல்லாம் தயிர் மாதிரி. எங்க பத்தண்டா தயிர்ல 100 பாலை ஊத்துங்க, தயிர் தயிராத்தான் இருக்கும்.
ஒன்னும் ஆகாது. அப்படியே தான் இருக்கும்.
ஆனா உங்க ஒரு அண்டா பால்ல நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுகட்டும், உங்க பால் பிரித்து போகும்.
ஆ. கருமம் கன்றாவி. ஆ.
டேமேஜ் உனக்கு தான்.
அந்த பால் முறிச்சு போனாலும் அதுல கொஞ்சம் சர்க்கரையை போட்டு பால் கோவாவை கிண்டி சாப்பிடுவேன்.